சீர்காழி திருமலைவாசல் பகுதியில் கடல் சீற்றம் மற்றும் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனையடுத்து இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மீனவ தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று புயலாக மாறியது. இதனால் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. பல்வேறு இடங்களில் தெருக்கள் மற்றும் விவசாய நிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனிடையே சீர்காழி மற்றும் கொள்ளிடம் பகுதிகளில் நேற்று இரவு முதல் இன்று காலை வரை விடாது மழை பெய்துள்ளது. சுமார் பத்து சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. சீர்காழி தாலுகா திருமுல்லைவாசல் கடலோர பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. கடல் சீற்றம் அதிகம் காணப்படுவதால் கடலுக்கு மீன்பிடிக்க மீனவர்கள் செல்ல வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தார். இதனால் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் வீடுகளுக்குள்ளேயே பொதுமக்கள் முடங்கி கிடக்கின்றனர். திருமுல்லைவாசல் துறைமுகத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட விசை படகுகள், முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் கரையோரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மீட்புக்குழு சீர்காழி பகுதிக்கு இன்று காலை வருகை தந்துள்ளனர். மேலும் இரு தினங்களுக்கு மழை நீடித்தால் பொதுமக்கள், விவசாயிகள் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும்.